தஞ்சாவூர் மாவட்டம் பூதலூர் தாலுகாவில் ஜமாபந்தி நிறைவு நாள் விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் ஜமாபந்தி சிறப்பு அதிகாரி காவல்துறை உதவி ஆணையர் ரவிச்சந்திரன் தலைமை தாங்கினார். பூதலூர் வட்டாட்சியர் மரிய ஜோசப் முன்னிலை வகித்தார். அப்போது தஞ்சாவூர் காவிரி டெல்டா விவசாயிகள் சங்க தலைவர் ஏ கே ஆர் ரவிச்சந்தர் தலைமையில் பல விவசாயிகள் காவிரி நீரை கர்நாடக அரசிடமிருந்து பெற்றுத்தராத தமிழ்நாடு அரசை கண்டித்தும், காவிரி நீரை பெறுவதற்கு பரிந்துரை செய்யாத இந்திய அரசை கண்டித்தும், மண்வெட்டிகளுக்கு மாலை அணிவித்து மத்திய மாநில அரசுகளை கண்டித்து முழக்கமிட்டு விவசாயிகள் கூட்டத்தில் பங்கேற்றனர். இக்கூட்டத்தில் ஏ கே ஆர் ரவிச்சந்தர் பேசியதாவது: மேட்டூர் அணை திறக்கப்படாத நிலையில் தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள விவசாயிகள் குறுவை சாகுபடி செய்ய நாற்றங்கால் அமைக்கலாமா வேண்டாமா, அல்லது நேரடி நெல் விதையை பெறலாமா வேண்டாமா, அல்லது மாற்று பயிர் உளுந்து, எள்ளு, பயிறு கடலை என மானாவாரி பயிர் செய்யலாமா என்று எந்தவித ஆலோசனையும் தமிழ்நாடு அரசே மாவட்ட நிர்வாகமும் விவசாயிகளுக்கு தெரிவிக்கவில்லை. எனவே காவிரி நீர் பெற்றுத்தர தவறிய தமிழ்நாடு அரசு தரிசு போட்ட விவசாயிகளுக்கு ஒரு ஏக்கருக்கு ரூபாய் பதினைந்தாயிரம், விவசாய கூலி தொழிலாளர்களுக்கு குடும்ப அட்டைக்கு ரூபாய் பத்தாயிரம் இழப்பீடாக வழங்க வேண்டும் என மாவட்ட ஆட்சித்தலைவர் பரிந்துரை செய்ய வேண்டுகிறேன். குறுவை தொகுப்பு திட்டம் மூலம் இலவசமாக வழங்கி வந்த உரங்களை ரத்து செய்துவிட்டு ஐம்பது சதவீத மானியத்தில் நுண்ணூட்டம் வழங்குவதாக அறிவித்திருப்பது ஏற்புடையது இல்லை. மேலும் இயந்திர நடவு மட்டும் ஏக்கருக்கு நாலாயிரம் என்பதை வரிசை நடவுக்கும் வழங்க வேண்டுகிறேன். தஞ்சாவூர் மாவட்டத்தில் தூர்வாரும் பணிகள் இருபது சதவீதம் மட்டுமே நடக்கிறது. வேலை நடக்கும் இடங்களிலும் தகவல் பலகை வைப்பதில்லை. எனவே ஆட்சித்தலைவர் அனைத்து இடங்களையும் பார்வையிட்டு முறைகேடுகளை தடுக்குமாறு வேண்டுகிறேன் என கூறினார். இக்கூட்டத்தில் பூதலூர் முன்னாள் பெருந்தலைவர் காமராஜ், பூதலூர் அதிமுக விவசாய அணி பொறுப்பாளர் தமிழரசன் மற்றும் பல்வேறு விவசாய பிரதிநிதிகள் பங்கேற்று பேசினர்.